ஜனவரி மாதத்திற்குள் கோடீஸ்வரர் ஆக போகும் ரிஷப ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்வதால் பலன்கள் கிடைக்கும். இப்போது என்னென்ன பரிகாரம் எப்படி செய்வது என்று இப்பதிவில் பார்ப்போம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு செவ்வாய்க்கிழமை இரவு புதன் அதிகாலை மார்கழி பதினேழாம் நாள் பிரதமை திதி பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி கன்னி லக்கினத்தில் உதயமாகிறது. புத்தாண்டு பலன்களானது அந்த ஆண்டில் நிலவக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி கிரக சேர்க்கைகள் அடிப்படையிலானது. அதிலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டில் குரு மிதுன ராசிக்கும் சனி மீன ராசிக்கும் ராகு கும்பத்திற்கும் கேது சிம்ம ராசிக்கு என பெயர்ச்சியாக உள்ளனர். இதன் காரணமாக எந்தெந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட ஆண்டாக அமையும் என தெரிந்து கொள்வோம். மார்ச் இருபத்தொன்பதில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார்.
மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே பதினெட்டு இல் ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் நடக்கும் கிரக பெயர்ச்சி கிரக சேர்க்கை காரணமாக ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட ஐந்து ராசிகளுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மேம்படுதல் என பல நன்மைகள் ஏற்படும். இங்கே பொதுவாக சொல்லப்பட்டுள்ள பலன்களில் ஒரு சில பிரச்சனைக்குரிய பலன்கள் சொல்லப்பட்டிருந்தால் அச்சப்பட தேவையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனெனில் அவரவர் ராசிக்கேற்ற தெய்வங்களை வணங்குவதாலும் தினசரி தெய்வ வழிபாடு செய்வதாலும் அவரவர் சக்திக்கு ஏற்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் பிரச்சனைக்குரிய பலன்கள் மாற்றி நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. மேலும் ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக யோக திசை நடைபெறுமானால் வரும் கெடு பலன்கள் மாறி நல்ல பலன்கள் கிடைக்கும். கோச்சரத்தில் குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்து தசா புத்தியும் நல்ல முறையில் நடந்தால் பல யோகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு ராசி நேயரும் அவரவர் மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் சித்தர்கள் அல்லது மகான்களை முறையாக வணங்கி பரிபூர்ண அருளை பெறுமாறு எல்லாம் வல்ல இறைவனை யாம் பிரார்த்திக்கிறோம். ரிஷப ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஆசீர்வதிப்பார்கள் மற்றும் இயற்கையில் பூமிக்கு கீழே இருப்பார்கள். மிகவும் நேர்மறையான சிந்தனை மற்றும் பல துறைகளில் போட்டியிட்டு நம்பர் ஒன் அல்லது வெற்றியாளர் ஆவதற்கு முயற்சி செய்வர். நடைமுறை சிந்தனை, மன சமநிலை, ஸ்திரத்தன்மை, உண்மை, பெருந்தன்மை மற்றும் மனிதநேயம் ஆகியவை சிறந்த குணங்கள். அவர்கள் பொதுவாக பேச்சு, கலை, சினிமா, இசை, கணிதம், தொழில்நுட்பம் மற்றும் பிற தொடர்புடைய துறைகளில் சிறந்தவர்கள்.
சில நேரங்களில் அவர்கள் வெற்றி பெறவில்லை அல்லது முடிவுகளை அடையவில்லை என்றால் அவர்கள் கீழே செல்கிறார்கள். பொதுவாக இந்த ராசியின் கீழ் உள்ளவர்கள் தங்கள் இலக்குகளை நோக்கி மற்றவர்களால் தூண்டப்பட வேண்டும். தந்திரமான வார்த்தைகளால் மற்றவர்களை கவரும் வகையில் அவர்கள் அழகாகவும் அழகாகவும் இருக்கிறார்கள். எந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் ராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் இதுபோன்ற சூழ்நிலைகளை சமாளிக்க சிறந்த வழியை கண்டுபிடிப்பதன் மூலம் அதைச் சமாளிக்கும் முன் ஒருமுறைக்கு இருமுறை யோசிக்கவும். போட்டிகளில் வெற்றி பெறும் சூழ்நிலையை விட முன்னேறிச் செல்ல வேண்டும் என்றால் எரிச்சலை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஊகங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் கருணை மூலம் சில பகுதிகளில் நல்ல லாபத்தை தருகிறது. குடும்பம் மற்றும் முக்கிய மதிப்புகள் அதிகபட்சமாக பராமரிக்கப்படுகின்றன மற்றும் நிதி நியாயமானதாக இருந்தாலும் ஆடம்பர வாழ்க்கையை வாழ விரும்புகிறது. வணிகம் அல்லது வேலை செயல்திறன் எப்போதும் உயர்ந்து மற்றவர்கள் தங்கள் இலக்குகளை அடைந்தவுடன் அவர்களுக்கு உதவுங்கள். அவர்கள் நன்றாக கற்பிக்க முடியும் மற்றும் சில சமயங்களில் நல்ல பேராசிரியராகலாம். நல்ல ஆரோக்கியத்தை பேணினால் இந்த ராசியின் கீழ் உள்ளவர்கள் எண்பது ஆண்டுகள் வரை வாழலாம். புதிய கண்டுபிடிப்புகள் இவர்களால் பல நேரங்களில் சாதிக்கப்படுகின்றன. பயணங்களால் புதிய வாய்ப்புகளும் லாபமும் கிடைக்கும். நல்ல குடும்பம் மற்றும் குழந்தைகள் தானாக இந்த மக்களுக்கு உறவினர்களின் ஆதரவுடன் ஆசீர்வதிக்கப்படும். சிறந்த சாதனைகளுக்காக தனிப்பட்ட கலைஞர்கள் ஒன்று அல்லது பல துறைகளில் விருது பெறுகிறார்கள். இவர்கள் உணர்ச்சி சமநிலையை பேணினால் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை யாராலும் வெல்ல முடியாது. ஏனெனில் அவர்கள் தொழில்நுட்ப ரீதியாக அவர்களை தடுத்து நிறுத்துகிறார்கள். அது அவர்களை முழு நாடகத்தையும் வெல்ல வைக்கும். எதையும் எளிதில் மார்க்கெட் செய்யும் பெரிய வாய் பேசுபவர்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை மற்றும் பச்சை, கற்கள் வைரம் மற்றும் மரகதம் மற்றும் எண்கள் ஐந்து மற்றும் எட்டு. ரிஷபம் கார்த்திகை நண்பரால் நன்மை. ஆத்ம காரகனான சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் முதலாம் பாதத்தில் மேஷம் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும், இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு ரிஷபம் சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். கார்த்திகை முதலாம் பாதத்தினருக்கு மே ஒன்று முதல் இரண்டாம் வீட்டில் சஞ்சரித்து அதிர்ஷ்ட வாழ்க்கைக்கு வழிகாட்ட இருக்கிறார். இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு ஜென்ம குருவாகி அலைச்சலை அதிகரித்தாலும் அதற்கேற்ப வரவை வழங்குவார். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு என அனைத்தையும் அருள்வார். பார்வைகளின் பலன். முதலாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வை ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களில் பதிவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் பாதிப்பு விலகும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழில் பணியில் வருமானம் உயரும். இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களின் மீது குருவின் பார்வை உண்டாவதால் பூர்வீக சொத்தில் பிரச்சனை விலகும்.
குலதெய்வ அருள் உண்டாகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பரால் நன்மை உண்டாகும். சனி சஞ்சாரம். முதலாம் பாதத்தினருக்கு லாப சனியால் வருமானம் பலவழியிலும் வரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு தொழில் வியாபாரத்தில் வேலைப்பளுவால் நெருக்கடி உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் சங்கடம் உண்டாகும். ராகு கேது சஞ்சாரம். ஆறாம் இட கேதுவால் செல்வாக்கு உயரும். உடல் பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவுக்கு வரும். எதிரிகள் விலகிச் செல்வர். இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு லாப ராகுவால் வருமானம் உயரும். வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாழ்வில் போட்டியில்லாத நிலை ஏற்படும். சூரிய சஞ்சாரம். முதலாம் பாதத்தினருக்கு ஜூன் பதினைந்து, ஜூலை பதினாறு, செப் பதினேழு, அக் பதினேழு, ஜன பதினான்கு, மார்ச் பதினான்கு காலங்களிலும் இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு ஜூலை பதினேழு ஆக பதினாறு, அக் பதினெட்டு, நவ பதினைந்து, இரண்டாயிரத்து இருபத்தைந்து, பி பதிமூன்று, ஏ பதிமூன்று காலங்களிலும் தன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இட சஞ்சாரங்களால் முயற்சிகளை வெற்றியாக்குவார். செல்வாக்கை உயர்த்துவார். எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றத்தை வழங்குவார். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். பொது பலன். குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் லாப ஜீவன சனியும் ஆறாம் இட கேதுவும் பதினொன்றாம் இட ராகுவும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். குடும்பத்தில் சங்கடம் விலகும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். தொழில் லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். தொழிலை விரிவு செய்வீர்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், ஹார்டுவேர்ஸ் தொழில்கள் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் நெருக்கடி மறையும். எதிர்பார்த்த ஊதியம் உண்டாகும். திறமைக்கேற்ற பொறுப்பு கிடைக்கும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும்.
பெண்கள் குழப்பம் தீரும், உடல் பாதிப்பு விலகும், வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும், பொன் பொருள் சேரும், சுய தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும், சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும், உங்கள் மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும், விரும்பிய பாடம் கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலை விபத்து, சுவாச பிரச்சனை, இரத்த அழுத்தம், சர்க்கரை என ஏதாவது பாதிப்பால் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த உங்களுக்கு அவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பம் ரிஷப குருவால் சங்கடம் விலகும், பணவரவு அதிகரிக்கும், சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர், தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும், சொத்து வாகனம் வாங்குவீர்கள், சுப நிகழ்ச்சி நடந்தேறும்.
பரிகாரம்: சூரிய பகவானை வழிபட்டு வர வாழ்வு இனிமையாகும். ரோகிணி பல வழிகளில் வருமானம். சந்திரனை நட்சத்திராதிபதியாகவும் சுக்கிரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் வரையில் முயற்சியை கைவிட மாட்டீர்கள். குரு மே ஒன்று முதல் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் சங்கடம் விலகும், விரயம் கட்டுப்படும். ஜென்ம குரு அலைச்சலை அதிகரிப்பார் என்றாலும் லாபாதிபதி என்பதால் வருமானம் பல வழிகளில் வரும். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு என தேவையான அனைத்தையும் வழங்குவார். பார்வைகளின் பலன். குருவின் பார்வைகள் ஐந்து, ஏழு, ஒன்பதாம் ஸ்தானங்களில் பதிவதால் செல்வாக்கு உயரும், பதவி உயர்வு ஏற்படும், உயர்கல்வி விருப்பம் நிறைவேறும், பூர்வீக சொத்து பிரச்சினை விலகும், புத்திர பாக்கியம் ஏற்படும், திருமண வயதினருக்கு வரன் வரும், தம்பதி ஒற்றுமை உண்டாகும், நண்பரால் நன்மை உண்டாகும், கூட்டுத் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், பிரிந்த தம்பதிக்குள் சமரசம் ஏற்படும், தந்தை வழியில் நன்மை அதிகரிக்கும். சனி சஞ்சாரம். சனி பத்தில் சஞ்சரிப்பதால் பணியில் நெருக்கடி அதிகரிக்கும், எதிரியால் சங்கடம் ஏற்படும், தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும், வேலைப்பளுவால் மனம் சோர்வடையும். ராகு கேது சஞ்சாரம். லாபஸ்தான ராகுவால் தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும், பணம் பல வழியிலும் வரும், வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும், தொழில் வியாபாரம் வாழ்க்கையில் போட்டியில்லாத நிலை ஏற்படும், வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு பாஸ்போர்ட் விசா கிடைக்கும். சூரிய சஞ்சாரம் ஜூலை பதினேழு ஆக பதினாறு ஆக் பதினெட்டு நவ பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பி பதிமூன்று ஏ பதிமூன்று காலங்களில் சூரியனின் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இட சஞ்சாரத்தால் செல்வாக்கு உயரும், பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும், அரசு வழியில் ஆதாயம் உயரும், தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த வருமானத்தை வழங்குவார். பொதுப்பலன். குருவின் சஞ்சாரம் பார்வை லாபஸ்தான ராகுவும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் உங்கள் வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவர். பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும், சொத்து சேர்க்கை ஏற்படும், உண்ணவும் உறங்கவும் நேரமில்லாத அளவிற்கு வேலை இருந்து கொண்டே இருக்கும். தொழில் தொழில் நஷ்டத்தில் இயங்கிய நிலை மாறி லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். பணியாளர்கள் பணியாளர்கள் முன்னேற்றம் காண்பர். நெருக்கடி போராட்டம் இனிமாறும். உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். தடைப்பட்ட பதவி உயர்வு இக்காலத்தில் வரும். விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். பெண்கள் செல்வாக்கு உயரும். குடும்பம் வேலையில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். திருமண வயதினருக்கு நல்ல மணவாழ்வு அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வி படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். விரும்பிய பாடத்தில் சீட் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்லும் முயற்சி நிறைவேறும்.
உடல்நிலை அலைச்சலால் உடல் பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு சுவாச பிரச்சனை, சிறுநீர் தொற்று, இரத்த அழுத்தம் என ஏதாவது சங்கடம் தோன்றும் என்றாலும் சிகிச்சையால் நிவாரணம் உண்டாகும். குடும்பம் பிள்ளைகளால் பெருமையடைவீர்கள். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவதுடன் கோயில் திருப்பணிகளிலும் பங்கேற்பீர்கள். புதிய சொத்து, வாகனம் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம்: தினமும் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டால் நல்வாழ்வு அமையும். மிருகசீரிடம் சோதனையும் சாதனையாகும். செவ்வாயை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்று இரண்டாம் பாதத்தில் ரிஷபம் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும், மூன்று நான்காம் பாதத்தினருக்கு மிதுனம் புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்களுக்கு குரு நட்பு கிரகம் என்றாலும் மே ஒன்று முதல் ஜென்ம குருவாக சஞ்சரிக்க இருக்கிறார். விரயம் கட்டுப்படும், வருமானம் பல வழியில் வரும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு விரயகுருவாக செலவை அதிகரிப்பார். சோதனையை சாதனையாக மாற்றும் சக்தி உண்டாகும். பார்வைகளின் பலன் ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களுக்கு உண்டாவதால் செல்வாக்கு உயரும், பதவி உயர்வு ஏற்படும், பூர்வீக சொத்தில் பிரச்சனை விலகும், சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும், திருமண வயதினருக்கு வரன் அமையும், வருமானம் அதிகரிக்கும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு குருபார்வை ஏற்படுவதால் செலவு அதிகரிக்கும். வீடு வாகன வகையில் கடன் வாங்குவீர்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். சனி சஞ்சாரம். சனி ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு பத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். வேலைப்பளுவால் மனம் சோர்வடையும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு தொழிலில் முன்னேற்றம் தோன்றும். எதிர்பார்த்த வருமானம் வரும். ராகு கேது சஞ்சாரம். ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு லாபஸ்தான ராகுவால் தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பணம் பல வழிகளில் வரும். மூன்று நான்காம் பாதத்தினருக்கு பத்தாம் இட ராகுவால் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். நான்காம் இட கேதுவால் உடல்நலக்குறைவு தோன்றும்.
சூரிய சஞ்சாரம். ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு ஜூலை பதினேழு ஆக புள்ளி ஒன்று ஆறு அ புள்ளி ஒன்று எட்டு நவ புள்ளி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து பி புள்ளி ஒன்று மூன்று ஏ புள்ளி ஒன்று மூன்று காலங்களிலும் மூன்று நான்காம் பாதத்தினருக்கு ஏ புள்ளி ஒன்று நான்கு மே பதிமூன்று ஆக புள்ளி ஒன்று ஏழு செப் புள்ளி ஒன்று ஆறு நவ புள்ளி ஒன்று ஆறு திச புள்ளி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பதினைந்து ஏ புள்ளி ஒன்று மூன்று காலங்களிலும் சூரியன் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இட சஞ்சாரங்களால் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். அரசு வழியில் ஆதாயம், தொழிலில் லாபத்தை அதிகரிப்பார்.
பொதுப்பலன் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் நூற்று இருபது நாட்கள் சூரியனும் தொன்னூறு நாட்கள் செவ்வாயும் முன்னேற்றத்தை உண்டாக்குவர். பணவரவால் நெருக்கடி விலகும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும், புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும்.
தொழில் தொழிலில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழில் தொடங்கவோ தொழிலை விரிவு செய்யவோ கடன் வாங்க வேண்டாம். பணியாளர்களை முடிந்தவரை அனுசரித்துச் செல்வதால் உற்பத்தி அதிகரிக்கும், வருமானம் உயரும். பணியாளர்கள் உழைப்பிற்குரிய ஊதியம் கிடைக்கும். எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். பணியாளர்களுக்கு உண்டான பிரச்சினை முடிவிற்கு வரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்கள் உடல் பாதிப்பு விலகும். குடும்பம் பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையுடன் உண்டான பிரச்சினை முடிவிற்கு வரும். பொன் பொருள் சேரும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். கல்வி படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். மேற்படிப்பு முயற்சியில் வெற்றி பெறும். விருப்பப்பட்ட கல்லூரி, விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். உடல்நிலை வேலைப்பளு, ஓய்வின்மையால் உடல் பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு பரம்பரை நோய், தொற்று நோய், சுவாச பிரச்சினை, பி பி என ஏதாவது சங்கடம் தோன்றும் என்றாலும் அவற்றிலிருந்து சிகிச்சையால் விடுபடுவீர்கள். குடும்பம் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். சொத்து, வாகனம் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் அடி எடுத்து வைக்கும் ரிஷப ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் வரை சனி பகவான் சாதகமான பலன்களை வழங்குவார். வருட ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் இது உங்களுக்கு நல்ல செல்வத்தையும் தொழில்துறையில் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரும். தொழில் வழியில் மகத்தான வெற்றியையும் செல்வத்தையும் பெற இயலும். ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கும் போது உங்கள் வேலையில் எதிர்மறையான பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் பணம் சம்பாதிப்பது எளிதாக இருக்காது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் சாதகமாக இருக்கும். பெரிய மனிதர்களின் நட்பு, அவர்களால் பல உதவிகளும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பெண்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் விரைவாக அமையும். வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். புதிய வண்டி வாகன யோகம் உண்டாகும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு முதல் வருமானம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கு. குடும்பத்தில் உங்களின் முக்கிய திட்டங்கள் நிறைவேறும் ஆண்டாக இது அமைகிறது. இதனால் உங்கள் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளிலும் ஈடுபட இயலும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் மறையும். ஆன்மீகத்தில் மன நிம்மதி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் தொடர்பாக அலைச்சல், செலவுகள் ஏற்பட்டாலும் மனத்திருப்தி கொள்ளும் வகையில் நட்பலன் உண்டாகும்.
ஆன்மீக விஷயங்களுக்கு நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். மனதில் எப்போதும் இருந்து வரும் பதற்றம், பயம் ஆகியவற்றை இதன் மூலம் மறந்து நிம்மதி கிட்டும். குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். எனினும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி பெற இயலும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்கள் ஆதரவு பெருகும். கையில் எடுக்கும் காரியத்தை சிறப்பாகச் செய்து முடிக்க முடியும். கணவன் மனைவி இடையே அன்பு நீடிக்கும். உறவினர்கள் வகையில் அனுகூலமான போக்கு காணப்பட்டாலும் சில நேரங்களில் மனக்கசப்பும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே சற்று ஒதுங்கியே இருப்பது நல்லது. வேலையின்றி இருப்பவர்கள் அதிக முயற்சி செய்தால் வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களின் கோரிக்கைகளை மேலதிகாரிகளை நிறைவேற்றுபவர். பணிடம் சக ஊழியர்களின் நட்பு கிடைக்கும். வரும் இடையூறுகளை தாண்டி வேகமாக செல்ல முடியும். பணியில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பொறுப்புகளை யாரையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். பணவரவில் சிறு தடங்கல் ஏற்பட்டாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் திட்டங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தை திறமையாக வழி நடத்த முடியும். உங்கள் கௌரவமும் உயரும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். பரிகாரம் குல தெய்வ வழிபாடு எல்லா வகையிலும் சிறப்பை தரும். முக்கிய குறிப்பு: இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் மாதந்தோறும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பரிகாரம் நரசிம்மரை தினமும் வழிபட்டால் முன்னேற்றம் உண்டாகும்.